Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரங்கங்குடி மாதா கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஆனந்த் ஜெயசீலன். மனைவி வினோதினி மற்றும் 3 மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். பந்தல் வேலை செய்யும் ஆனந்த் ஜெயசீலன் கடந்த 26/9/2021 அன்று பந்தல் போடும் வேலைக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் நண்பர் அல்பன்ராஜ் என்பவருடன் வீடு திரும்பிய போது கடலிப்பாலம் அருகே விபத்து ஏற்பட்டது. அடையாளம் தெரியாத வாகனத்தில் அதிவேகமாக வந்தவர்கள் மோதிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் ஆனந்த் ஜெயசீலனுக்கு வலது முன் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு காலை அகற்ற வேண்டும் என்று கூறியதால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்தும் குணமாகவில்லை என்றும் வேலைக்கு செல்ல முடியாமல் ஆனந்த் ஜெயசீலன் மற்றும் அவரது மனைவி 4 பிள்ளைகள் வைத்துக் கொண்டு வாழ்வாதாரம் இழந்து தவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சமூக பாதுகாப்பு திட்டத்தில் விபத்து காயத்திற்கு நிவாரணம் கேட்டு விண்ணப்பித்த போது போலீசார் சிறுகாயம் என்று சான்று அளித்ததால் 10,000 ரூபாய் நிவாரணம் வந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கால் முறிந்து அறுவை சிகிச்சைக்காக பந்தல் தொழில் செய்வதற்கான பொருட்களையும் மனைவியின் தாலியையும் விற்பனை செய்து கடன் வாங்கி 15 லட்சம் செலவு செய்தும் கால் குணமாகாமல் வீட்டில் படுத்து படுக்கையாக இருக்கும் ஆனந்த் ஜெயசீலனை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு 4 பிள்ளைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அவரது மனைவி வினோதினி குறைதீர்க்கும் கூட்டத்திற்கு தூக்கிக் கொண்டு செல்ல முடியாமல் குடும்பத்தினருடன் வாயிலேயே அமர்ந்திருந்தார். இதனை அறிந்த மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி நேரடியாக வந்து மனுவை பெற்று விசாரணை செய்தார். டீ குடிக்க கூட வழியில்லாமல் தவித்து வருவதாகவும் எக்ஸ்ரே ஸ்கேன் ரிப்போர்ட் இருந்தும் காலில் அறுவை சிகிச்சையின் போது பொருத்தப்பட்ட கம்பிகளுடன் நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக கணவன் இருக்கும் நிலையில் அதிகாரிகள் சிறுகாயம் என்று பதிவிட்டதால் குறைந்த நிவாரணம் அறிவித்ததால் அதை வாங்கவில்லை என்றும் விபத்தை ஏற்படுத்தியவர்களை காவல்துறையினர் இதுவரை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கலைஞர் உரிமைத் தொகை கூட தனக்கு கிடைக்கவில்லை என்று கதறி அழுத வினோதினி கையெடுத்து கும்பிட்டு உரிய நிவாரணம் வழங்க தங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கதறி அழுத சோகத்தை ஏற்படுத்தியது. உடனடியாக குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்த மாவட்ட வருவாய் அலுவலர் உதவி செய்வதாக வாக்குறுதியளித்தார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.